மேலே ஏறி வந்ததுல மூச்செல்லாம் ரொம்ப வாங்குது. வயசாகுதுல, என்னத்த பண்ண. உங்களுக்கு மாங்காட்டுக்குள்ள நின்று வீடியோ எடுத்து போட்டுட்டு இருந்தேன். இப்போ கரெக்டாக எங்க இருக்கோம்னா நம்ம முந்திரி காட்டுக்குள்ள இருக்கோம். அப்படி மேலே போனோம்னா ஃபுல்லாக முந்திரி காடு. எங்க அம்மா எங்க இருக்கா அப்படின்னு தெரியல. நானும் பாதி தூரத்துக்கு வந்துட்டேன். மா மா எங்க இருக்கீங்க? வரட்டா? இந்தா வர்றேன் வர்றேன், மேல வர்றேன், தொட்டிக்கு மேல கூடி மேல வரேன். பாவம், நம்மளுக்கே இந்த வயசுல இப்படி நெஞ்சடைக்குதுன்னா வயசானவங்க அவங்க எப்படி இது பண்ணுவாங்க? அவ்வளோ கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு எங்களை வளர்க்குறாங்க, என்னையும் தம்பியையும். அவங்களுக்கு என்னைக்கு நான் நன்றி கடன் செய்ய போறேன்னு தெரில. வாழ்க்கை முழுக்க அவங்களுக்கு ஒரு நாயா இருந்துட்டு போயிடணும்னு நினைக்கிறேன்.